இந்தியாவெங்கும் உள்ள முதல்வர்களை கூட்டி நடத்தணும், மாநில முதல்வர்களை ஒருங்கிணைச்சு நடத்தணும். இது நிச்சயமாக பாஜகவிற்கு குழி தோண்டுவது, மரண குழி தோண்டுவதுகிற ஒரு அரசு. கவர்னருக்கு கொட்டு வச்ச உச்சநீதிமன்றம் மாநில சுயாட்சி தீர்மானத்திற்கும் ஆதரவு அளித்து தீர்ப்பு சொல்லுச்சுன்னா அது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி.
புரட்சின்ற அளவுக்கு சொல்லணுமா சார்?
நிச்சயமா.
கல்வி, சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, நகர்ப்புற மேம்பாடு என அனைத்தையும் மாநிலங்கள் முன்னெடுத்து செல்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் நிறைவேற்றிட தேவையான அதிகாரங்கள் மாநிலங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு ஒன்றிய அரசிடம் குவிக்கப்பட்டு வருகின்றன. திரு குரியன் ஜோசப் அவர்களை தலைவராக கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் நலன் காக்க மட்டுமல்ல, வேற்றுமையில் ஒற்றுமையின் அடிப்படையில் பரந்து விரிந்த இந்திய திருநாட்டின்
மத்திய மாநில உறவுகள் பற்றி பேசக்கூடிய கமிஷனின் பெயர் என்னன்னு ஒரு மார்க் கேள்வி வரும்.
ம்.
அந்த ஒரு மார்க் எடுக்கணும்னா அதுக்கு உங்களுக்கு கலைஞரை தெரியணும்.
ம்.
அவர் அமைச்ச, சரிங்களா, கலைஞர் செஞ்ச சம்பவம் சின்ன சம்பவம் இல்லை. நீங்க மத்திய மாநில உறவுகள் பற்றி ராஜமன்னார் குழு பற்றி உங்களுக்கு தெரியணும்.
ம்.
இல்லை, எடப்பாடிக்கு அண்ணாவையும் தெரியாது, எம்ஜிஆரையும் தெரியாது.
என்ன சார் சொல்றீங்க?
அம்மாவின் காலில் விழுந்து வந்த பதர் ஒன்று அது, சரிங்களா.
ம்.
அரசியல் பதர் தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவு. இப்படிப்பட்ட அரசியல் பதர்கள் இன்னைக்கு வெளிநடப்பு செய்யறது ஆச்சரியம் கிடையாது. சூத்திரர்களுக்கு எதற்கு சுயாட்சி, சூத்திர அரசுகளுக்கு எதற்கு சுயாட்சி, இதுதான் அவங்க கணக்கு, ரைட்டா?
என்ன சார் சொல்றீங்க?
அவர்கள் ஆண்டா அவர்கள் சுயாட்சியை தான் ஆள விரும்புறாங்க. ஆமா, மத்தியில் கூட்டாட்சின்றது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அம்பேத்கர் சொல்ற மாதிரி it should not be subordinated, it must be coordinated அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப இதுதான் தத்துவம். அவர் தேச விரோத நடவடிக்கை. நீங்க இதுல என்ன தேச விரோதம் கண்டீங்க ஒண்ணு சொல்லுங்க. போற போக்குல கத்திட்டு ஓடுறது விஷயம் இல்லை.
ம்.
என்ன விரோதத்தை கண்டீங்க? நாங்க சொல்லவா என்ன விரோதம்னு?
ம்.
என்ன விரோதம் 100 சொல்லவா?
தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு 110 விதியின் கீழ் ஒரு அறிக்கையை வாசிச்சிருக்கிறாங்க. அதாவது மாநிலத்துக்கு முழு அதிகாரம் வேண்டும், சுயாட்சி வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏற்க இயலாது. மாநிலங்களுக்கு தனியாக சுயாட்சி முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியுடைய கருத்து.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 51 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மீளும் வரலாறு போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மாநில சுயாட்சி குறித்து இன்னைக்கு சட்டசபையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் சொல்லிட்டு அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக வெளிநடப்பு செய்கிறது அப்படின்ற பொறுத்தவரை ஆச்சரியமே இல்லை.
பாஜகவும் வெளிநடப்பு பண்ணியிருக்கு. ம்
பாஜக வெளிநடப்பு செய்கிறது அவருடைய கொள்கை, அதிமுக அதனுடைய அடிமை.
ம்
அப்போ ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கு மகிழ்ச்சியாக கொண்டாடலாம், ஏன்னு கைதட்டி அவர்களை விரட்டி அடிக்கலாம்.
ம்
ஏன்னா அவர்கள் தமிழ் தேச விரோதிகள், இந்த மாநில வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், அவங்க அப்படித்தான் செய்வாங்க. ஆனால் மாநில சுயாட்சி தீர்மானத்தை இப்போ சட்டசபையில் நிறைவேற்றினது முதல்வர் stalin அவர்கள் செய்யக்கூடிய காலத்தாலான ஒரு இந்திய ஒன்றிய அளவிலான அரசியல் கவனிப்பு ஒன்று. சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கவர்னரை தலையில் கொட்டி 10 தீர்மானமும் தானே நடைமுறைக்கு வருகிறது. உச்சநீதிமன்ற அதிகாரத்தின் கீழ் அது தானே வந்துட்டு அறிவிக்கப்படுதுன்னு சொல்லி அதை இப்போ சட்டமாக்கி இருக்காங்க இல்லையா?
ம் ம்
இந்த பின்னணியிலேருந்து பார்க்கும்போது இப்போ இது குடியரசுத் தலைவர் வரைக்கும் கட்டுப்படுத்தும்.
ம்
அந்த தீர்ப்பு குடியரசுத் தலைவர் வரைக்கும் கட்டுப்படுத்தும்.
ஆ ஆ ம்
என்ன புரோட்டோகாலோ அதை பற்றி நீங்கள் நடக்கணும்னு சொல்லும்போது இப்போ மாநில சுயாட்சி தீர்மானத்தை அவர்கள் கால வரம்பு இல்லாமல் கிடப்பில் போட்டாங்கன்னா ஒன்று நீ பதில் சொல்லு, இல்லை இப்போ
ம் ஜனாதிபதிக்குமே கால்கடை போட்டாங்களே இன்னைக்கு.
ஆமாம்.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு சட்ட நடைமுறைக்குள்ள வரக்கூடிய நெருக்கடியோடு இப்போ மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வருவது உண்மையிலேயே இந்திய ஒன்றியத்தில் உள்ள கிட்டத்தட்ட 32 மாநிலங்களினுடைய மக்கள் கொண்டாட வேண்டிய ஒரு தீர்மானம்.
ம் ம்
ஏன்னா இத்தனை மாநில மக்களும் அவங்க அவங்க அதிகாரத்தை அவங்கவுங்க அனுபவிக்கணுன்றது தான் இந்த சட்டமே, இந்த மாநில சுயாட்சி தீர்மானமே.
ம்
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஒரு இது ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு உன்னத கடமை.
ம் ம்
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவு நமக்கு உண்மையிலேயே கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால கனவு, 50 ஆண்டு கால கனவு இல்லை, 100 ஆண்டு கனவு, சரிங்களா?
ம்
38ல் மொழிப்போர் தொடங்கியதிலிருந்து ஒரு மாநில சுயாட்சி இருந்ததுன்னா நம்மளுடைய மொழியை பாதுகாத்து கொள்ளலாம், கல்வியை பாதுகாத்து கொள்ளலாம், மருத்துவத்தை பாதுகாத்து கொள்ளலாம், இப்படி பல்வேறு வாய்ப்புகள் உருவாக்கிக்கிற முடியும்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு தீர்மானம், காலத்தாலான தீர்மானம்.
நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இது வந்து மக்களை திசை மாற்றும் முயற்சி, தேச ஒற்றுமையை சீர்குலைக்கும் முயற்சி, இது இப்போ என்ன சொல்றது, ஒரு மோசமான முன்னுதார அரசியல்னு சொல்லியிருக்காரு.
அதாவது நயினார் நாகேந்திரன் போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
தேச ஒற்றுமை பாதிக்குன்னு சொல்றாரு.
பாஜகவினுடைய அரசியல் தலைவர்களாவது கொஞ்சமாச்சும் பொறுப்புணர்ச்சியோடு பேசணும். ரொம்ப இயற்கையான விஷயம். நீங்கள் ஒரு பள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிளாஸ் ரூமில் ஒரு ஆசிரியர் ஒரு பாடம் எடுக்க போகிறவங்க இருப்பாங்க. அந்த ஆசிரியர் உள்ளே போனாங்கன்னா,
ம்.
அந்த ஆசிரியர் போனாங்கன்னா ஒரு மாணவனோ யாரோ ஒரு அந்த வகுப்பறையினுடைய சூழ்நிலை மோசமாக இருந்ததுன்னா அவங்க யாருக்கிட்ட புகார் சொல்லுவாங்கன்னா இம்மிடியட்டாக அந்த வகுப்பினுடைய பொறுப்பாசிரியர்கிட்ட, அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லுங்கம்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஹெட்மாஸ்டர்கிட்ட போனால் கூட கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னுவாங்க. ஏன் கிளாஸ் டீச்சர் முக்கியத்துவம் அடைகிறாங்க அப்படின்னா, அவங்க தான் அந்த பள்ளி மாணவர்களோட அதிகமான நேரத்தை செலவு பண்ணுறவங்க, அவருடைய குணநலன் தெரிஞ்சவங்க, அவருடைய ஒவ்வொரு மாணவருடைய தனிப்பட்ட நடத்தை தெரிஞ்சவங்க.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் தலைமை ஆசிரியர் கூட சரியான நடவடிக்கையாக இருந்தாலும் அல்லது குற்றங்களை கடிகிற நடவடிக்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வகுப்பு ஆசிரியர் மூலமாக மேற்கொள்றது இதுதான். அப்போ ரொம்ப இயற்கையானது, சரிங்களா?
ஆ. ம். ம்.
மாநில சுயாட்சின்றது என்ன அப்படின்னா, மாநில மக்கள் தங்களை தங்களே ஆண்டு கொள்வது. இதில் யாருக்கு என்னப்பா பிரச்சனை? நயினார் நாகேந்திரன் உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஆளுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இல்லை ஒன்றியத்திலிருந்து டெல்லியிலிருந்து தான் என் குடும்பத்தை யாராவது ஆளணும்னு அவர் சொன்னாருன்னா அது எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ அது போன்றது தான் இது தேச விரோத நடவடிக்கை. நீங்கள் இதில் என்ன தேச விரோதம் கண்டீங்க ஒன்று சொல்லுங்க. போகிற போக்கில் கத்திட்டு ஓடுறது விஷயம் இல்லை.
ம்.
என்ன விரோதத்தை கண்டீங்க? நாங்கள் சொல்லவா என்ன விரோதம்னு?
ம்.
என்ன விரோதம் 100 சொல்லவா?
சொல்லுங்க.
அடிப்படையை முதல்ல சொல்கிறோம்.
ம்.
இந்த அடிப்படையில் என்ன அப்படின்னா, ஒன்றிய சட்டம்னு இருக்கு, அதான் பாராளுமன்றம் இயற்றும், சரிங்களா? ஒன்றிய மாநிலங்கள் இணைந்து இயற்றக்கூடிய சட்ட அதிகாரங்கள் இருக்கு. அதான் கன்கரண்ட் லிஸ்ட்டு, ஒத்திசைவு பட்டியல்னு சொல்றாங்க.
ம்.
அதுல 2 பேருமே சட்டம் போடலாம், சரிங்களா? மூணாவது சட்டசபை. சட்டசபையில் மாநிலங்கள் மட்டும் சட்டம் போடும். இப்போ இதில் என்ன தெரியுங்களா? ஒன்றிய பாராளுமன்றத்தில் போடக்கூடிய சட்டங்கள் அனைத்துலேயும் அதிகாரம் யாருக்குன்னா பார்லிமெண்ட்டுக்கு, ரைட்டா?
ம்.
அடுத்து இந்த இரு அவை இருக்குல்ல, ஒத்திசைவு அவை, இதில் இறுதி அதிகாரம் இப்போ கன்சென்சஸ் அப்படின்றத ஒப்புதல்னு மாற்றிட்டாங்க.
ம். ம்.
எங்கள்கிட்ட அனுமதி கேட்கணும்னு பாஜக விளக்கம் கொடுத்து அது சிக்கலில் நிற்கிதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அப்போ இருதரப்பும் சட்டம் இயற்றலான்ற இடத்துலையும் ஒன்றிய அதிகாரத்தை நிறுவிட்டாங்க. இப்ப சட்டமன்ற அதிகாரம்னு இருக்கு. சட்டமன்ற அதிகாரத்தில் இப்ப தீர்மானம் போட்டு அனுப்புனா கவர்னர் அதை குப்பை தொட்டியில போட்டுட்டு அவர் பாட்டில் கூலா உட்காந்துக்கிடுவார்.
ம்
சரிங்களா? இப்படித்தான் இந்திய ஒன்றிய சட்ட அமைப்பு இருக்கு.
ம் ம்
சரியா? அதுதான் அம்பேத்கர் வந்துட்டு அந்த சட்டத்தை இயற்றும் போது, சரிங்களா, ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுகள் சபார்டினேட் கிடையாது, ரெண்டும் கோஆர்டினேட் பண்ணணும்.
ம் ம் ம்
ஒன்றுக்கு ஒன்று இழைச்சது கிடையாது, சளைச்சது கிடையாது, ரெண்டும் ஒன்றுக்கொன்று ஒத்திசைவாக நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் ஒருமைப்பாடு. இது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதுக்கு இருக்குன்னா அப்படி சட்ட ரீதியாக விளக்கி சொல்லணும்.
ம் ம்.
ரைட்டா? இப்போ எது ஒருமைப்பாடாக இருக்கு, எது ஒரு பேரரசு ஆதிக்கத்தோடு இருக்கு? டெல்லி பேரரசு ஆதிக்கத்தோடு இருக்கு. இப்போ என்ன சிக்கல்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் மொத்த பாராளுமன்ற மெம்பர்களும் சேர்ந்து இயற்றக்கூடிய சட்டங்கள் தமிழ்நாட்டிற்கோ அல்லது ஒவ்வொரு மாநிலத்திற்கோ உள்ள மிக மிக குறிப்பான பிரச்சனையை, நுண்ணியமான பிரச்சனைகளை, ஒவ்வொரு வட்டார பிரச்சனைகளை புரிந்து கொள்ளுமா? அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசுகளால் நெருக்கமாக புரிஞ்சுக்கிற முடியும்? இதுதான் அதில் இருக்கிற அடிப்படை கேள்வி.
இல்லை.
அப்ப மாநில அரசுகள் ஒவ்வொன்றையும் நல்லா கண்கொண்டு பார்க்க முடியும். அண்ணா ரொம்ப காமெடியாக சொல்லுவார். ஸோ மாநிலங்கள் உருவான பிறகு கள்ளக்குறிச்சியில் ஒரு சர்க்கரை ஆலை, அங்கேருந்து ஒன்றிய அமைச்சருக்கு பேசி, ஐயா அந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு பணம் விடுவிக்கலை, அந்த பணத்தை போடுங்கன்றதுக்கு 1.5 மணி நேரம் பேசினாராம்.
ம்
1.5 மணி நேரம் பேசியும் புரிய வைக்க முடியல. என்ன பிரச்சனைனா, கள்ளக்குறிச்சியில இருக்கிற சர்க்கரை ஆலையிலேருந்து ஃபோன் போகுது. கள்ளக்குறிச்சி என்பது ஒரு ஊருன்றதை ஒரு 1.5 மணி நேரமாக அவருக்கு விளக்கியிருக்காரு.
ம் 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 ம்.
சரிங்களா? இந்த காமெடி தான் நடக்கும். அப்போ என்னன்னா, அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்வது, அந்த மக்களுடைய பிரதிநிதிகள் வேலை செய்வது எளிது, அவருடைய குறைகளை அறிவது எளிது, தீர்ப்பது எளிது. அதற்காக தான் இந்த அமைப்பு.
ஓகே. முதல்வர் இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு தாய்க்கு தான் தன் பிள்ளைகளுடைய வளர்ச்சி குறித்து தெரியும், பசி குறித்து தெரியும். டெல்லியிலிருந்து யாரோ ஒருத்தர் நிர்வகிப்பவருக்கு எப்படி தெரியும்? அதனால் இந்த சட்டம் அவசியம், இந்த தீர்மானம் அவசியங்கிறாரு. ஓகே. அப்போ இது வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு சவால் விடுகிற ஒரு போக்காக, ஒரு எதிர்ப்புணர்ச்சியை சம்பாதிக்க ஒரு போக்காக, ஆல்ரெடி வந்து உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் தீர்ப்பு வந்த பிறகு கடுமையான எதிர்வினை ஆற்றிக்கொண்டு இன்னும் சொல்லப்போனால் ரிவ்யூ பெட்டிஷனே போயிட்டாங்க பாஜக. அப்படிங்கிற பொழுது குறிப்பாக ஒன்றிய அரசு அப்படின் போது இது வந்து ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு மோதல் போக்கை உருவாக்கி விடாதா? முதல்வர் சொல்வது சரியான்னு கேட்குறேன்.
இல்லை, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மோதல் போக்கு யாரால் எப்படி நடக்குதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. சரிங்களா? ஒரு கவர்னர்னு ஒரு கைப்பாவையை போட்டுக்கிட்டு, சரியா, தன்னுடைய கருங்காலியை வச்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தின் உரிமைகளை பூரா பறிச்சுட்டு உட்கார்ந்திருந்த வேலையை செய்தது ஒன்றியம். அது மட்டும் இல்லை, இப்படி செய்வதற்கு இயற்கையான அதிகாரம் ஒன்றியத்திட்ட தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் தியாகு மேடைகளில் கதறுவார், கண்ணீர் வடிப்பார்.
ம் ம்
எதுக்கு தெரியுமா? இந்த அரசியல் சாசனமே ஒரு பேரரசத்தனமானது, ஏகாதிபத்திய தன்மை ஒன்று இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சான்று அவரை திரும்ப திரும்ப சொல்லுவார்.
ம் ம் ம்
என்ன, அந்த அரசமைப்பு சட்டத்தில் தெளிவாக இருக்கிறது, ஒன்றிய அரசு எப்போது விரும்பினாலும் நினைத்தாலும் ஒரு மாநிலத்தினுடைய எல்லையவே மாற்றி அமைக்கலாம்,
ம் ம் ம்
அந்த மாநிலத்தை விரிவுபடுத்தலாம், இரண்டு மூன்றாக பிரிக்கலாம், இன்னொரு மாநிலத்தோடு இணைக்கலாம்.
2 3ஆ பிரிக்கலாம், டெரிட்டரியா மாற்றலாம். ம் ம்
சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்கு. அப்ப இந்த இரண்டு மூன்றாக பிரிக்கலான்ற சரத்தின் கீழ் தான் அண்ணாமலை தமிழ்நாட்டை மூன்றாக பிரிக்கலான்னு வாய்விட்டார். புரியுதா?
ஆமாம்
அப்ப இந்த இந்த சட்டமே பிரச்சனையா இருக்கு. ஒன்றிய சட்டமே ஒரு கூட்டரசு நிலவுவதற்கு ஆபத்தா இருக்கு. முதல்வர் stalin வந்துட்டு சொல்லும்போது அவர் மாநில சுயாட்சியை மட்டும் பேசல, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
ஆமாம், சேர்த்து சொல்கிறாரு.
ஆமா, மத்தியில் கூட்டாட்சின்றது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அம்பேத்கர் சொல்ற மாதிரி it should not be subordinated, it must be coordinated அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப இதுதான் தத்துவம் அதுல. அப்ப இதுல நீங்க இதன்படி யார் நடக்கிறீங்களோ சிறப்பாக இருக்கும். இதன்படி நடந்த வரலாறு ஒன்றிய அரசுகளுக்கு கிடையாது. ஒன்றியத்துல யார் பிரதமராக வந்தாலும் அவர்கள் தங்களை பேரரசர்களாக, சரிங்களா, மிகப்பெரிய ராஜதந்திர சகுனிகளாக, சர்வாதிகாரம் பெற்றவர்களாக அவங்கள நினைச்சுக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திற்கு ஜனநாயகத்தில் இடமில்லை. இதை சொன்னா அந்த மரமண்டைகளுக்கு இந்த சொல்லுவாங்கல்ல, கழுத மேய்க்கிற பயலுக்கு புட்டறிவா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி கழுத மேய்க்கிறவங்களுக்கு எதுக்கு சுயாட்சின்ற கணக்குல தான் இவங்க பேசுறது.
ம் ம் ம்
சூத்திரர்களுக்கு எதற்கு சுயாட்சி, சூத்திர அரசுகளுக்கு எதற்கு சுயாட்சி?
என்ன சார் சொல்கிறீங்க?
இதுதான் அவங்க கணக்கு. ரைட்டா? அவர்கள் ஆண்டா அவர்கள் சுயாட்சியை தான் ஆள விரும்புறாங்க.
ம் ம்
அவர்கள் இந்தியாவே சுயாட்சியா ஆள விரும்புறாங்க. இந்தியாவே சுயமா சாப்பிட விரும்புறாங்க, மதமா சாப்பிட விரும்புறாங்க. பார்ப்பனியத்தை கொண்டு மதமாக சாப்பிட விரும்புகிறார்கள். நிலமாக இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கோடப்புறம் அழிக்க பார்க்குறது.
இல்லை சார், இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் கூட அதிமுக வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த மாநில சுயாட்சியை ஆதரித்து சில முறை இது பண்ணிட்டு கடந்த கால வரலாறு. அப்போ இருக்கும்போது அவங்க ஏன் வெளியேறி போகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்லுறவு கெட்டுப்போங்கிற ஒரு பொது பேச்சு இருக்கு இல்லையா? இது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? ஏன் ராஜமன்னார் கமிட்டி பிறகு இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் இப்போ எங்கேருந்து வருது?
இல்லை, எடப்பாடிக்கு அண்ணாவையும் தெரியாது, எம்ஜிஆரையும் தெரியாது.
என்ன சார் சொல்றீங்க?
அம்மாவின் காலில் விழுந்து வந்த பதர் ஒன்று அது, சரிங்களா?
ம்
அரசியல் பதர் தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவு. கடைசியில் சசிகலா அம்மாவுடைய காலை எப்படி பிடிச்சாருன்னு உலகமே பார்த்து இன்னும் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அரசியல் பதர்கள் இன்னைக்கு வெளிநடப்பு செய்கிறது ஆச்சரியம் கிடையாது. ஆனால் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கங்க, உங்கள் பையன் டிஎன்பிஎஸ்சி எழுதினாலும் சரி, அதாவது யூபிஎஸ்சி எழுதினாலும் சரி, என்னுடைய பையன் யூபிஎஸ்சியோ ஐஏஎஸோ ஐபிஎஸ்ஸோ எழுதினாலும் சரி, மத்திய மாநில உறவுகள் பற்றி பேசக்கூடிய கமிஷனின் பெயர் என்னன்னு ஒரு மார்க் கேள்வி வரும்.
ம் ம்
அந்த ஒரு மார்க் எடுக்கணும்னா அதுக்கு உங்களுக்கு கலைஞரை தெரியணும், அவர் அமைச்ச ராஜமன்னார் குழு பற்றி உங்களுக்கு தெரியணும், அதனுடைய தீர்மானங்கள் பற்றி தெரியணும்.
ம்
இது இந்த படிப்பை எங்க இருந்து படிக்கிறான் தெரியுமா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த தேர்வு எழுதுகிற எல்லா பிள்ளைகளும் அதை படிக்கிறான்.
ஓ.
சரிங்களா? கலைஞர் செஞ்ச சம்பவம் சின்ன சம்பவம் இல்லை. நீங்க மத்திய மாநில உறவுகள் பற்றி ஒரு கமிஷன் இந்திய வரலாற்றுல முதன் முதலில் அமைக்கப்பட்டது என்னன்னா அது கலைஞர் ஆட்சியில தான்.
ம் ம் ம்
அது ராஜமன்னார் கமிட்டி தான். மத்திய மாநில உறவுகள்ல என்ன பிரச்சனை என்பது நோயை காமிச்சு, நோய் நாடி முதல் நாடின்ற மாதிரி அந்த நோயை வெளிக்கொண்டு வந்து காமிச்சது இந்த மன்னார் கமிட்டி தான், ராஜமன்னார் கமிட்டி தான். அதுல பல்வேறு பரிந்துரைகள், அந்த பரிந்துரைகள் அதற்கு பின்னால வந்த சர்க்காரியா கமிஷன்லையும் கிடையாது, முன்சிப் கமிஷன்லையும் கிடையாது. ராஜமன்னார் கமிட்டியினுடைய அறிக்கையும் பரிந்துரைகளும் தான் முழுமையானது. அதில் விரிவான ஒரு இதுகள்லாம் உண்டு.
ஓகே ஓகே
அதன் அடிப்படையில் மாநில முதல்வர்கள் கவுன்சில் வந்துட்டு அரசியல் சட்டத்தின் 263வது பிரிவின்படி உருவாக்கப்பட்டது.
ஓகே.
மாநில முதல்வர்களுடைய கவுன்சில் கூட்டப்படணும்னு சொல்லி அது காத்துல போயிடுச்சு.
ம் ம்
அதை ஏன்னா அவர்கள் செய்வதில்லை.
ம் ம்
மாநில முதல்வர்கள்லாம் சேர்ந்து ஒரு அதிகார அமைப்பு உருவானா பிரதமருக்கு என்ன மரியாதை?
ம் ம்
இந்த கணக்கு பிரதமர் ஒரு ஒன்றிய அமைச்சர்ல ஒருத்தர், அவ்வளவுதான்.
ம் ம்
ஆனா மாநில முதல்வர்கள் சேர்ந்த சபையை உருவாக்கணும்னு ராஜமன்னார் கமிட்டி முக்கியமான பரிந்துரை பண்ணி சட்டம் இயற்றப்பட்டது.
ம் ம்.
அது தூக்கி கிடப்புல போட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றினா நடைமுறைக்கு வரக்கான வாய்ப்பு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்க.
இந்த சந்தேகத்துல தான் அவங்க வந்துட்டு இது இந்தியாவிற்கே ஆபத்துன்னு சொல்றாங்க. சரியா?
ம் ம் ம்
அதான் நம்ம என்ன திரும்ப திரும்ப சொல்றோம்னா, இந்த சந்தர்ப்பை பயன்படுத்தி கொள்வது என்பது உங்களுக்கு சேர்த்து செய்யற நன்மை தானே.
ம்
சரிங்களா? அட யானையே, நீ உன் தலையில மண்ணள்ளி போடுற, சரியா? உன்னைய நல்ல தண்ணியில வந்து குழின்னு சொல்றோம். பைத்தியம் தெளிகிற மாதிரி நல்ல பாபநாச அணையில வந்து குழின்னு சொல்றோம் உன்னைய. புரியுதா? என்ன மாநில சுயாட்சி தீர்மானம் இந்த நேரத்தில் கவர்னருக்கு கொட்டு வச்ச உச்சநீதிமன்றம் மாநில சுயாட்சி தீர்மானத்திற்கும் ஆதரவு அளித்து தீர்ப்பு சொல்லுச்சுன்னா அது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி.
புரட்சின்ற அளவுக்கு சொல்லணுமா சார்?
நிச்சயமா இந்தியாவில் ஒரு பெரிய அரசியல் புரட்சி.
ம். ஓ.
ஏன்னா அதனுடைய சட்டங்களே நிறைய விஷயங்கள் மாற்றி அமைக்கப்படும். அப்போ அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டான். அப்படி ஏற்றுக்கொள்ளப்படலைன்னா கூட இது வந்துட்டு ஒரு யானையை உருவாக்குற மாதிரி, இருந்தாலும் 1000 புண் இழந்தாலும் 1000 புண் அப்படின்னு சொல்லும்போது இந்த கமிட்டியினுடைய முதற்கட்ட பரிந்துரை ஜனவரியில் வரும்னு இருக்காங்க.
ம் ம் ம்.
இது வந்தோடனே இது நாடெங்கும் விவாதமாகும். அப்ப இந்திய ஒன்றியம் எங்கும் மக்கள் தங்களுக்கு இருக்கிற உரிமை பற்றிய விழிப்பை பெறுவதற்கு இந்த கமிட்டியுடைய பரிந்துரைகள் உதவும்.
ஓ.
2 ஆண்டுகளில் மீண்டும் இந்த குழு இறுதி அறிக்கையை முன்வைக்கும் போது மீண்டும் அது விவாதத்துக்கு வரும்.
ம். ஓ ஓ சரி சரி.
அப்ப இது இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் ஒன்றியத்துல விவாதத்துக்கு வந்துச்சுன்னா அப்ப இருக்கு வேடிக்கை. ரைட்டா?
ம் ம்
நான் இன்னும் என்ன முதல்வர் stalin அவர்களை பார்த்து கேட்கிறோம்னா, இந்த 2 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய 4 பெரிய தலைநகரங்கள்லையும் 4 மையங்கள்லையும் அல்லது 4 5 மையங்கள்ல மாநில சுயாட்சிக்கான மாநாடுகளை இந்தியாவெங்கும் உள்ள முதல்வர்களை கூட்டி நடத்தணும்.
ம் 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 ம்.
மாநில முதல்வர்களை ஒருங்கிணைச்சு நடத்தணும். இது நிச்சயமாக பாஜகவிற்கு குழி தோண்டுவது, மரண குழி தோண்டுவதுகிற ஒரு அரசியல்.
ஓ.
எனவே அவர்கள் அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள். நம்மை பார்த்து, உரிமைகளை பேசுபவர்களை பார்த்து, இந்த நாட்டில் அதிகாரத்தை பரவலாக்குபவர்களை பார்த்து, இந்த நாட்டில் மாநில உரிமைகளை பேசுபவர்களை பார்த்து இந்த மாநிலங்கள் எல்லாம் சூத்திர ஆட்சியை ஒழிக்கணும், சூத்திர ஆட்சிகள் வரக்கூடாது என்று திட்டமிட்டு கண்காணிக்கிற சிந்திக்கிற ஒரு கும்பலுக்கு இந்த மாநில சுயாட்சி என்பது பேரிடியாக இறங்கியிருக்கு.
ம்
இது கேட்டாலே அவங்க காதுல ஈயத்தை கச்சி ஊத்துற மாதிரி இருக்கு அப்படின்றதான் ரொம்ப வெளிப்படையான யதார்த்தம்.
ம். ஓகே, நன்றி சார்.
நன்றி.